கணினி யுகம் வளர்ச்சி கண்ட 2000-ஆம் ஆண்டு காலத்தில் இருந்தே வீடியோ கான்பரன்சிங் மீதான ஆர்வமும் அதன் பயன்பாடும் அதிகரித்தே வந்தது. இன்றைக்கு வேண்டுமானால் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட தளங்களில் வீடியோ மூலம் ஒருவரை ஒருவர் பார்த்து தகவல்களை பரிமாறிக்கொள்ளலாம் என்றாலும் Skype, கூகுள் மீட், ஜூம் போன்றவை அலுவலக ரீதியில் தேவைப்பட்டது. கொரோனா காலகட்டங்களில் இருந்து இந்த வீடியோ கான்பரன்சிங் சேவை மக்கள் மத்தியில் அதிகரித்தது. அலுவலகத்தில் உள்ள மீட்டிங், மாணவர்களுக்கு ஆன்லைன் வகுப்புகள் போன்றவற்றிற்கு SKYPE சேவை பெரிதும் பயன்பட்டது. Instant Messaging, File Transfer உள்ளிட்ட அம்சங்களை கொண்ட SKYPE சேவை மொபைல் மற்றும் கணினியிலும் பயன்படுத்த முடியும். ஆனால் இதற்கு மாற்றாக தற்பொழுது மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் டீம் என்ற செயலியை கடந்த 2019-ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தியது. ஒரே நேரத்தில் 250க்கும் மேற்பட்டோருடன் வீடியோ மூலம் தகவல்களை பரிமாறும் வகையில் SKYPE சேவை அமைந்தது. ஆனால் இந்த டீம் சேவையில் ஒரே நேரத்தில் 1000 பேர் கொண்ட குழுக்கள் உரையாடலாம். அதேபோல அதிக அளவு கொண்ட கோப்புகளையும் பகிர்ந்து கொள்ள முடியும். இந்நிலையில் கடந்த 2003-ஆம் ஆண்டு முதல் பயன்பாட்டில் இருந்த SKYPE சேவையானது மே 5ஆம் தேதியோடு நிறுத்தப்படுகிறது. உலகளவில் 5 கோடி பயனாளர்களை கொண்ட நிலையில் SKYPE சேவை நிறுத்தப்படுகிறது. இதற்கு பதிலாக டீம் சேவை அசுர வளர்ச்சி கண்டு வருகிறது. மைக்ரோசாஃப்ட் டீம் செயலியில் லாக் செய்து பழைய சாட் மற்றும் கான்டாக்ட் போன்றவற்றை சரி செய்து இதனை பயன்படுத்திக் கொள்ள முடியும். SKYPE மீது மக்களுக்கு நம்பிக்கை இருந்த போதும் அந்நிறுவனம் தமது முக்கியத்துவத்தை இழக்கத் தொடங்கியது. காரணம், ஸ்கைப்பை காட்டிலும் பெரும்பாலானோர் ஜூம் கால் சேவையை பயன்படுத்த தொடங்கியதே என்று கூறலாம். இதனால் தற்பொழுது SKYPE சேவை காலாவதியாகும் சூழலில் தள்ளப்பட்டுள்ளது.